Mahanadi new promo Vennila வந்து அவங்களுடைய மாமா கிட்ட, என்ன மாமா இப்படி ஆயிடுச்சு, நம்ம என்னவோ நினச்சோம், விஜய் எனக்கு கிடைப்பான்னு நினச்சி எவ்வளோ கனவுகளோட ஆசைகளோடு இருந்தேன். ஆனால் என்னுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இப்படி சுக்குநூறாக உடஞ்சி செதறி போச்சே மாமா அப்படின்றாங்க. நான் என்னம்மா பண்ணிட்டேன் வெண்ணிலா, இந்த பசுபதி ராகினியோடைய பேச்சை கேட்டதுனால நம்மளுக்கு இப்படி ஒரு நிலமை வரும்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கலன்றாங்க. நான் என்னவோ நினச்சேன், ஆனால் இப்போ பார்த்தா இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. ஆனால் என்னுடைய வாழ்க்கையே போச்சுல்ல, இனி எதுக்கு மாமா உசுரோடு இருக்கணும், இனி உசுரோடு இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்றாங்க. இங்கே பாருமா வெண்ணிலா, அப்படி நீ எதுவும் நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ போராட்டங்கள் நடக்குது. அதுக்காக இது நடக்கலன்றதுக்காக நான் செத்துடுறேன் அப்படின்னு சொல்கிறது தான்மா ஒரு தப்புன்ற. உங்களுக்குன்னு ஒரு வழி கிடைக்கும். என்ன வழி? அவ்வளோதான், விஜய் என்னை விட்டு போயிட்டான். அந்த காவேரி விஜயுடைய மனசை மாற்றி கூட்டிகிட்டு போயிட்டா. அவள் எப்படியாச்சும் விஜய் அவங்க கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னால், ஆனால் இப்படி பண்ணிட்டாலே. காவேரியை நம்ம நம்பி இருக்கணுமா? ஆனால் காவேரி சொல்கிற விஷயத்த நம்பாமல் அந்த ராகினி பசுபதி சொல்கிற விஷயத்த நம்பினேன் பார்த்தியா, அங்கே தான் நம்ம தப்பு பண்ணிட்டோன்றாங்க. என்னால் நீங்கள் என்ன சொன்னாலையும் அதை ஏற்றுக்க முடியல, இன்னும் உசுரோடு இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்காக அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. அதை பார்த்து அவங்களுடைய மாமாமே வெண்ணிலா சொல்கிறத கேளுமா, நில்லு நில்லு அப்படின்ட்டு பின்னாடி போகிறாங்க. வெண்ணிலா ஆபத்தில் மாட்டிப்பாங்களா, எப்படி காப்பாற்ற போகிறாங்க, யார் காப்பாற்ற போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.